யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு நாலு வெங்காயம், நாலு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பூண்டு முழுசாக உரித்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் பாவக்காய், உருளைக்கிழங்கு நூற்றி ஐம்பது கிராம், கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது கிராம். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து இது வந்து பாவக்காய் உருளைக்கிழங்கு போடணும்னு அவசியம் இல்லை. கத்திரிக்காய் மொச்சக்கட்டை இருந்தாலே போதும். என்கிட்ட இருந்தது போடுறேன். இது வந்து நீங்கள் பாவக்காய் நீங்கள் போடுறதா இருந்தாக்கா நீங்கள் நாட்டு பாவக்காய் போடுங்க, கசப்பு அதிகமாக இருக்காது. இது வந்து மொச்சக்கட்டை ஒரு நூறு கிராம் இரவே நீங்கள் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் குக்கரில் ரெண்டு ஒரு மூணு விசில் போட்டிங்கன்னா நீங்கள் சுண்டலாக வந்துடும். இதை வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது புளி வந்து ஒரு அரை கைப்பிடி நீங்கள் வந்து ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள். இந்த கருவாடு பார்த்திங்களா, நான் நிறைய வாங்கி வச்சதால் இது கருப்பாகிடுச்சு. இது வந்து காரப்பொடி கருவாடு. நீங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நம்ம அந்த முள் இல்லாமல் நீங்கள் உரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டலாம். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் வந்து ஜீரகம், கடுகு, வெந்தயம் அரை அரை ஸ்பூன் போட்டு அது பொரியட்டுன்னு, கடுகு பொரியட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு பாதி வதங்கினா போதும். நீங்கள் உடனே இந்த கருவாடு வந்து சேர்த்திருங்க. நீங்கள் இதுவே வந்து அந்த கருவாடை வ இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக ஊற வச்சாலும் கருவாடு மணம் இன்னும் நல்லாயிருக்கும். இது நம்ம தண்ணியில் ஊற வச்சாலும் கொஞ்சம் மணம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த கருவாடு முழுசாக போடுற மாதிரி இருந்தாக்கா எண்ணெயில் முதல்ல எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நீங்கள் கருவாடை நீங்கள் லைட்டாக ஒரு சும்மா லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கருவாடு பட்ட அந்த எண்ணெயில் நீங்கள் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கினீங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த கருவாடு வந்து நீங்கள் குழம்பு கூட்டுனதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நான் தோல் உரிச்சதால் அப்படி போட்டிருக்கேன். இது வந்து ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, இதை வந்து நீங்கள் தனியாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க மிக்சியில். ஏன்னா கடைசியாக குழம்பு சேர்க்கும் போது அதை சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. அந்த கருவாடு உரித்த கருவாடும் வெங்காயமும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து தக்காளி வந்து அந்த ஆட் பண்ணிடுங்க. தக்காளி வந்து கொஞ்சம் கத கதன்னு இருக்கட்டுங்க, ரொம்ப வந்து ட்ரை பண்ண தேவையில்ல. இவ்வளோ இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ வந்து இந்த காய்கறிங்க எதுவுமே நம்ம வதக்க மாட்டோம். என்னோடய சமையலை பொறுத்தவரை எல்லா காய்கறியும் வதக்காத காய்கள் தான் இருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய், பாவக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு அதில் வந்து மிளகாய்த்தூள் வந்து போடுங்க. எப்பவுமே மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா வெடுப்பு அடிக்கிறதுக்காக அந்த எண்ணெயில் சும்மா லைட்டாக ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா அந்த காயோடு அந்த மிளகாய்த்தூள் நமக்கு ஒட்டிக்கும். சும்மா லைட்டாக ஒரு கிளறு அந்த மிளகாய்த்தூள் எண்ணெயில் கலந்துடணும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு இதெல்லாம் போட்டுருங்க. இதில் இந்த இவ்வளோ காய் தான் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்கிட்ட இருந்ததால் இந்த பாவக்காயெல்லாம் எங்கள் வீட்டு செடியில் காய்ச்சதால் நான் உடனே இதில் சேர்த்துக்கிறேன். ஆனால் இதில் சேர்த்தோம்னா இது தனி ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். ஏன்னா கசப்பு பாவக்காய் நமக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். இது கசக்காத பாவக்காய். இவ்வளோதாங்க.
இதில் வந்து இந்த காய்களை மிளகாத்தூள் போட்டு நீங்கள் வந்து சேர்த்தி விட்டுருங்க. இது வந்து நாங்கள் அஞ்சு பேருக்கு உண்டான சமையல். ஒரு நாலு ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் போடுறேன். போட்டு அதை நீங்கள் கிளறி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் தொட்டுக்க வந்து பொரியலோ வறுவலோ எதுவும் தேவையில்லை. இதில் இருக்கிற காய்கறி மொச்சக்கொட்டையை நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த பாவக்காய் சேர்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த அவிச்ச மொச்சக்கொட்டையை இப்போ சேர்த்து அதையும் ஒரு கிளறு கிளறி வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம கருவாட்டு குழம்பு இல்லை கருவாடு போடாமல் கூட நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு கதம்பமாக ஒரு குழம்பு வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கருவாடு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ இந்த மழை நாள் குளிர் நாள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு உடலில் வந்து சூடு நமக்கு இருக்கும், குளிர்ச்சி அதிகமாக இருக்காது. இவ்வளோதாங்க. ஏன்னா இது இந்த அளவுக்கு நல்லா ஒரு பாதி அளவுக்கு இந்த காய் வந்து வேகட்டும். பாதி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் புளி தண்ணியை ஊற்றிடுங்க. இந்த அளவுக்கு இப்போ வந்து கொதிச்சிச்சிங்களா. இப்போ வந்து நீங்கள் வந்து புளி புளி இந்த அளவுக்கு பாருங்கள், ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நீங்கள் புளி தண்ணி அதில் சேர்த்துருங்க. கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துட்டிங்கன்னா இப்போ இதுலேயே வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் பூண்டு, அதையும் நீங்கள் இதில் ஊற்றி கூட நீங்கள் கிளறலாம். ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மீதி ஒரு கால் பங்கு காய் மட்டும் வெந்தால் போதும். குழம்பு வந்து நீங்கள் திக்னஸாக வைங்க, அப்போ அதனால நல்லாயிருக்கும் சூப்பராக. அந்த வெங்காயம் அரைச்சி வச்ச வெங்காயத்தை நீங்கள் அதில் சேர்த்தி கொதிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சா கூட போதும். உங்களுக்கு தெரியல காய் வெந்த பதம், அந்த வாசம் ஃப்ளேவர்லாம் வரும் பாருங்கள். இதிலே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே ஒன்றாவே சேர்த்துருங்க. சேர்த்திங்கனால அந்த கொதிக்க வச்சோன்னா நல்லா சூப்பராக ஒரு மணமான ஒரு கருவாட்டு குழம்பு கிடைக்கும். இதில் என்னென்னா நம்ம இப்போ நான் ஊற வச்ச கருவாடு கொஞ்சம் வாசம் இதுவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சு நீங்கள் அப்படியே கழுவி நம்ம முழுசாக கருவாடு போட்டால் தாங்க அது அதோட ஃபுல் ஃப்ளேவர் கிடைக்கும். இவ்வளோதாங்க. அந்த கொதிக்க வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டியாயிடுச்சு. இது சாப்பிட்டு பாருங்கள், இல்லை சூப்பராக இருக்கும். நமக்கு தொட்டுக்க எந்த ஒரு காய்கறி பொரியலும் தேவையில்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.